Anbumagal channel பார்த்துட்ருக்க எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ஹெல்த்தான ரொம்பவும் டேஸ்டான சிறுதானிய புட்டு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு முறை நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டா போதும், சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் மறுபடியும் செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். திணை, வரகு, சாமை, குதிரைவாலி, கேழ்வரகு, கம்பு, பச்சரிசி எல்லா சிறுதானியத்தையும் முறத்தில் போட்டு புடச்சி எடுத்துக்கலாம். தூசி ஏதாவது இருந்தால் போயிடும். சிறுதானியத்தில் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். கடையில் வாங்கும் போது கல் இருக்குமான்னு கேட்டுக்கோங்க. கல் இருக்கிற மாதிரி இருந்தால் அரிசிலாம் அரிப்போம் இல்லையா, அந்த மாதிரி அரிச்சு எடுத்துக்கோங்க. இதில் கல் கிடையாது, நான் ஆல்ரெடி செஞ்சு பார்த்துட்டேன். அதனால் வாஷ் மட்டும் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் ரொம்ப அழுக்காக இருக்குது தண்ணி. மூணு வாட்டி இதை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். கையால் நல்லா சிறுதானியத்தை தேய்ச்சி வாஷ் பண்ணுங்கள், அப்போ தான் அழுக்கு நல்லா போகும். நான் மூணு வாட்டி வாஷ் பண்ணிட்டேன். நாலாவது வாட்டி தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் அரை மணி நேரத்துக்கு சிறுதானியம் ஊறட்டும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. தண்ணியை வடிகட்டிட்டேன். இப்போ வெயிலில் கொண்டு போய் காய வச்சிடலாம். மதியம் பன்னெண்டு மணியாக இருந்தால் ஒரு மணி நேரம் காஞ்சா போதும், இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் காய வைங்க. ஈரப்பதமே இல்லாமல் தொட்டு பார்க்கும்போது தானியங்கள்லாம் நல்லா சூடாயிடுச்சு. அரைக்கிறதுக்கு சரியான பதம் இதுதான். நீங்கள் நிறைய செஞ்சு ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அரிசி மாவு, கோதுமை மாவுலாம் அரைக்க கொடுப்போம் இல்லையா, ரைஸ் மில்லில், அங்கே கொடுத்து நீங்கள் அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டிலையே கொஞ்சமாக அரைக்கிற மாதிரினா மிக்சி ஜார்லேயே ரெண்டு மூணு முறை அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாக பவுடராக அரைச்சிக்கலாம். புட்டு செய்கிறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. அதிகமாக நீங்கள் அரைச்சிருந்தீங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் வெளியில் வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். புட்டு செய்கிறதுக்கு தேவையான அளவு மாவெடுத்து ஒரு பாத்திரத்தில் மிதமான சூட்டில் நல்லா வாசனை வர்ற மாதிரி கலர் சேஞ்ச் ஆகாமல் வறுத்து எடுத்துக்கலாம். மாவை வறுத்துட்டு புட்டு செய்கிறதால புட்டு நல்லா வாசனையாகவும் உதிரி உதிரியாகவும் இருக்கும். கோதுமை புட்டு, கேழ்வரகு இந்த மாதிரி புட்டு நீங்கள் செய்யும் போதும் இதே ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுங்கள். கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு மாவு பத்து நிமிஷத்துக்கு ஆற வச்சிடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மாவு நல்லா ஆறிடுச்சு. கை சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்குது. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை பிசைஞ்சிக்கலாம். புட்டு பிசையும் போது அதிகமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. கையால் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசையணும்.
கட்டிகள் இல்லாமல் மாவு நல்லா உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு பிசைஞ்சிக்கணும். புட்டு செய்கிறதுக்கு சரியான பதம் மாவை கையால் எடுத்து கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டையாக வரணும். மறுபடியும் அதை அழுத்திட்டோம்னா உதிரி உதிரியாக ஆகிடும். இதுதான் கரெக்டான பதம். இட்லி அவிக்கிற பாத்திரத்திலேயே புட்டை அவிச்சு எடுத்துக்கலாம். தட்டு மேலே துணியை போட்டுக்கலாம். துணியில் ஹோல்ஸ் போட வேண்டாம். புட்டு அவிக்கிறதுக்கு ஹோல்ஸ் இல்லாத துணியாக இருந்துச்சுன்னா புட்டு எடுக்கும் போது கீழே செதறாமல் இருக்கும். துணியையும் தண்ணியில் நனைக்க வேண்டாம். துணி தண்ணியில் நனைக்காமல் இருந்தால் தான் புட்டு ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும். புட்டு மாவை மூடி வச்சிடலாம். இருபது நிமிஷத்துக்கு வேகட்டும். இருபது நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. இப்போ நாம் ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாவு நல்லா ஒட்டாமல் உதிரி உதிரியாக சூப்பராக வந்துருச்சு. இது கூட அஞ்சு ஏலக்காவை பொடி பண்ணி வச்சதை ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக தேங்காய், உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கிளறிக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு சர்க்கரை இல்லை வெல்லம், நாட்டு சர்க்கரை உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஸ்பூனால் நல்லா கிளறிக்கலாம். இவ்வளோதாங்க, நம்மளோட புட்டு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும் போதே சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குல்ல? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.